ஒரு அடர்ந்த காட்டு நாலு நண்பர்கள் வாழ்ந்து வந்தாங்க ஒரு மான் ஒரு காகம் ஒரு எலி ஒரு ஆமை இப்படி நாலு பேரும் நல்ல நண்பர்களா வாழ்ந்துட்டு இருந்தாங்க அந்த காட்டு பகுதியில் எப்பொழுதுமே அவங்க சுதந்திரமா பேசிட்டு தான் அவங்களுடைய பொழுதை கழிச்சிட்டு இருப்பாங்க அந்த காட்டு பகுதிக்கு வேடன் ஒருவன் வர்றத அந்த மான் பாத்துடுச்சு உடனே பதிலில் போய் தன் நண்பர்களிடம் நண்பர்களே இங்க வேடன் ஒருவன் வரான் நம்ம எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கலான்னு சொல்லிச்சு சொல்லிச்சு நீங்க எல்லாரும் வேகமா ஓடி போய் மறைஞ்சிக்குவீங்க நான் எப்படி வேகமா போறது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுச்சு உடனே எலி சொல்லிச்சு நண்பரே பயப்படாதீங்க பதறாத காரியம் சிதறாது நம்ம எல்லாரும் ஒரு திட்டம் போடுவோம் அந்த திட்டம் படி நம்ம எல்லாரும் நடந்து போ ஈஸியா வேலை தேர்ந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு அவங்க திட்டம் போட்ட மாதிரி எலி ஒரு பொந்திலும் மான் ஒரு புதரிலும் போய் மறைஞ்சிக்கிட்டாங்க அடுத்து கா என்ன செஞ்சதுன்னா வேகமா பறந்து போய் ஒரு மர உச்சியில போய் உட்காந்து வேடிக்கை பார்த்துச்சு ஆனா ஆமையால வேகமா ஓட முடியாதால அது பொறுமையா நடந்து வந்து இருந்துச்சு அந்த வழியா வந்த வேட் ஆமைய பாத்துட்டான் பார்த்துட்டு அதை எடுத்து தான் கொண்டு வந்த பையில எடுத்து போட்டு நடக்க ஆரம்பிச்சுட்டான் அதுக்கப்புறம் மறுபடியும் திட்டம் போட அதன்படி காக்கா ஒரு மரத்து ஏறி வேடன் போற பாதைய பார்த்து சொல்லுச்சு அதுக்கு முன்னாடியே மான் அவன் போற பாதையில செத்து கடந்த மாதிரி படுத்து கடந்துச்சு அதை பார்த்த வேடன் கையில இருந்து கொண்டு வந்த பைய கீழே வச்சிட்டு அந்த மானை தோல்ல தூக்கி போட்டு நடக்க ஆரம்பிச்சுட்டான் அதை பார்த்ததும் எலி திரும்ப வந்து தன்னுடைய நண்பனான ஆமையை காப்பாற்றுறதுக்காக அதோடைய பற்களால அந்த பையன் நல்லா கடிச்சு ஆமையை காப்பாத்தி ரெண்டு பேரும் நடந்து போனாங்க எல்லாத்தையும் மேல இருந்து பார்த்த காக்கா மானை காப்பாத்துறதுக்காக வேகமா கத்த ஆரம்பிச்சிடுச்சு மானும் அதை புரிஞ்சுக்கிட்டு குதிச்சு ஓடிடுச்சு வேட ஏமாந்து போயிட்டான் அதுக்கப்புறம் நான்கு பேரும் பதறாத காரியம் சிதறாது என்று பேசிக்கிட்டாங்க நம்ம பெரியவங்க சொன்னது உண்மையாயிடுச்சுன்னு